Hi friends, hello hello hello, எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இப்பொழுது வந்து ஈசா கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நானும் மாமாவும் போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து குடியரசு தினம். ஸோ இன்றைக்கு வந்து குடியரசு தினத்தால லீவு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு வந்து லீவு கேட்டோம். இவரை ஆளை வந்து பிடிச்சி வச்சிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்க. ஐயோ சாமி, இவரை பிடிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு மீனை தூண்டில் போட்டு பிடிக்கிறது அப்படி, அதே மாதிரி தான் என் புருஷனை வந்து பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் உண்மைக்குமே. ஒரு மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். பிடிச்சிட்டு பாப்பா இன்னைக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் போகணும் போகணும்னு பழனிக்கு போற பிளான்ல இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா பழனி வந்து போக முடியல, லேட் ஆயிட்டுது, என்னால போக முடியல. சரி அப்ப எங்கேயாவது கூட்டிட்டு போகணும், எனக்கு பழனி எல்லாம் முருகன் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து ஈசா கோயிலுக்கு நாம கிளம்பிட்டோம் போறதுக்காக. ஈசா கோயில் போறோம், நானும் மாமா போறோம். அங்க போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன், ஓகேவா?
பாய். செல்ஃபி ஸ்டிக் இருந்திருக்கான்.
நல்லா இருக்குல்ல இது பார்க்கும்போது ரெண்டு மலையும் அந்த தொடர்ந்த மாதிரி இருக்கு. இது என்ன ரோட்டு மாமா, என்ன வைப் என்னன்னு சொல்றாங்க மேல, இது என்னன்னு சொல்லுவாங்க மேல ரோட்டு?
மேல வந்து மெட்ரோ பாலம்.
அது மெட்ரோ பாலம். ஆனா அதை பார்க்கும்போது ரெண்டு மலை மலை தொடுற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட். நல்லா இருக்குல்ல பார்க்கும்போது. அது எனக்கு அப்படிதான் தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் தாண்டி தான் நாங்க ஈசா கோயிலுக்கு போறோம். வாங்க நாம ஈசா கோயிலுக்கு போலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுல வந்து மிச்ச ரோட்டு வந்து இன்னும் போடல பாத்தீங்களா. இப்பதான் புதுசா போட்டுட்டு இருக்காங்க ரோட்டு. அதுல அரவாசிக்கு போட்டாங்க, மிச்சம் என்ன அரவாசிக்கு போடல, இப்பதான் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா நல்ல பெரிய பெரிய தூணெல்லாம் போட்டு கட்டிருக்காங்க பாத்தீங்களா. இதுதான் கோயம்புத்தூர் சிட்டி. பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இருக்குது, அழகா இருக்கு பாக்கும்போது, நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்ன அழகா இருக்கண்டி. இப்படிதான் அந்த ரோடு வரும். அழகா இருக்கா பாத்தீங்களா, எப்படி இருக்குண்டு, செம்மையா இருக்குல்ல. பாருங்க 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 பாருங்க, இது கோயம்புத்தூர் சிட்டிய பாருங்க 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 பாருங்க.
என்ன கருமாண்டா அது.
ஹலோ, நாங்கள் இப்போ வந்து ஹோட்டலுக்கு சாப்பிடுவோம். பசி, ரொம்ப பசி. காலையில் சீக்கிரம் வந்தாலும் ரொம்ப பசியில் இருக்கோம். ஸோ சாப்பிட்டு நம்ம கோயிலுக்கு போகலாம் என்று வந்து உட்காந்துருக்கோம். பட் நம்ம பசிக்கு வந்து நமக்கு வந்து சாப்பாடும் சேர்ந்து வெயிட் பண்ண வைக்கிறப்ப எங்களை. சரி பார்க்கலாம், சாப்பிட்டு ஈசாக்கு போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்போ ஈசாக்கு என்ன எத்தனை கிலோமீட்டர் மாமா?
2 கிலோமீட்டர்.
2 கிலோமீட்டர் இருக்கு. பாருங்க, சைட்ல ஃபுல்லா மரமா இருக்கு. செம்மையா இருக்கு, செம்ம கூலிங்கா இருக்கு. நல்ல பிளேஸ், உண்மைக்குமே நல்லா இருக்கு. பார்க்கும் போற வழியும் செம்மையா இருக்குது. இது வந்து அந்த இடத்துக்கு போற இடம், ஈசாக்கு போற வழி ஒரு கொஞ்சம் தூரம், 2 கிலோமீட்டர். அதுல பாருங்க என்ன நல்லா இருக்குன்னு பாருங்க. ஒரு ரெண்டு பக்கம் மரம் வந்து வளைஞ்சு நிக்குது, நல்லா இருக்கு உண்மைக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்க ஈசாவை தொட்டுருவோம். 1 கிலோமீட்டர் என்ன இருக்கு. இப்போ ஈசா கோவிலை வந்து சேர்ந்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்டு, அதுல பெரிய ஒரு பாம்பு உருவம் மாதிரி ஒன்று இருக்கு, தெரிகிறதா? செம்மையா இருக்கு உண்மைக்குமே.
பார்க்கிங் அது.
அம்மா நல்லா இருக்கே, பாம்பு உருவம் மாதிரி ஒன்று இருக்கு பெருசா. ஈசா கோயிலை வந்தடைந்து விட்டோம். கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட், எப்படி உண்டு. எம்மா நிறைய கூட்டமா இருக்கே. ஈசா ஈசா எங்க பாக்கீங்கன்னு தெரியலையே. வாவ். பாத்தீங்களா, நம்ம ஈசாவை வந்துட்டோம். ஈசா கோயிலுக்கு வந்துட்டோம். எம்மா பெரிய உருவம் பாருங்களேன், நம்ம சிவபெருமான். இது வந்து பின் தோட்டம், சிவபெருமானோட பின் தோட்டம். இந்த பாருங்க ஈசாண்ட பின் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். செம்மையா இருக்கு உண்மைக்குமே. யார் எல்லாரும் வந்தவ சில பேர் வராம இருப்பீங்க, வந்தா கண்டிப்பா வாங்க ஃப்ரெண்ட். உண்மைக்குமே வேற லெவல். பா சிவனே, பாதி கண் திறந்திருக்காங்க பாத்தீங்களா? அவங்க உருவத்தை பாத்தீங்களா? கேமராலயே அடங்குது இல்ல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈசாக்கு என்ட்ரி ஆகிட்டோம். பாருங்க, மாமாவை நடந்து போயிட்டு இருக்காங்க. நாங்க இப்ப ஈசாவை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். ஈசா பாத்தீங்களா? தெரிகிறதா ஈசா?
ஏன்டா என்னாச்சு சுரேஷ்? அதே இடத்துலயா? எப்படி?
ஹலோ, எப்படி இருக்கு ஈசா பாத்தீங்களா? பின்னுக்கு ஃபுல்லா மலை. இதுதான் ஈசா. ஈசா வந்தடைஞ்சிட்டோம். ரொம்ப நாள் கனவு ஈசா வரும்ண்டு, அதே மாதிரி வந்தாச்சு. ஈசா வந்தாச்சு.
நான் வண்டி கொண்டு வீட்டுல எடுத்துட்டு வந்து பாத்துட்டாங்க. வண்டி லோன்.
முன்னாடி போலாம்.
ம் ம்.
ஆ சரி, கூப்பிடு கூப்பிடு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹரியானா மாட்டினமா நாட்டு மாடா, குழந்தை மாதிரியா, இது இடிக்காதா என்ன இங்க சொல்றாங்க பாருங்க. அது நம்ம பக்கத்துல இருக்கும், ஆனா பாருங்க எதுவுமே பண்ணதில்லை. பாத்தீங்களா, அது பாட்டு பேசாம இருக்கும். ஆனா இதை பார்த்தாலே பயந்துருவாங்க. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. ஓகே, பாத்தீங்களா ஃப்ரெண்ட், பக்கம் வந்துட்டோம்.
சின்ன வண்டிங்களா அது? சரி சரிங்க.
நாங்க இப்பொழுது சாமி கும்பிட்றதுக்காக மேல போயிட்டு இருக்கோம். நிறைய கூட்டம் பாத்தீங்களா. ஈசாவை மாமா பாருங்க, ஹேண்ட்பேக் எங்க ஒழுகி கொண்டு எப்படி போறாங்கண்டு. ஈசா ஈசா ஈசா. நாங்க அப்படியோ சிவபெருமானை சுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்க, சிவபெருமானை தெரிகிறதா? இந்த மாமா எப்படி அப்படி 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 என்ன தெரியல மாமா, என்ன தெரியல மாமா.
ம்.
வடிவா சாமி. மாமா ஒரு வீடியோ நான் எடுக்கிறேன். மாமா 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 மாமா.
வீடுதியா? வீடு தானே? இல்லை, இதுக்கு இந்த முகத்தை நல்லா வச்சுருக்கு.
சிவபெருமானே சிவபெருமானே, நீ தான் என்ன காப்பாற்றணும் சிவபெருமானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கே நிறைய என்ன சொல்றது, மாடு நிற்குது. ஆனால் அது நல்லா இருக்கு. அது என்ன ஒன்றும் செய்யலை, பட் நல்லா இருக்கு சிவபெருமான். Okay, hi hi. அந்த அப்படி கடைசி அதில் வந்து நாங்கள் சிவலிங்கம் வந்து இருந்துச்சு. அதை ஒரு பாக்ஸ் காட்டுமாம். அந்த இது வேணுண்டு, இது வேணுண்டு காட்டு. இது வேண்டிட்டு நம்ம கிளம்பிட்டோம். பாய் பாய் ஈசா. இப்பொழுது ஈசா எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா? ஓகே, நம்ம ஈசா போய் இந்த வைக்கிறதுக்கு ரெண்டு ஈசாவையும் பார்த்துட்டு மாமா சோகத்துல நிக்கிறாங்க. மாமாக்கு ஐஸ்கிரீம் பண்ணி ரெண்டு சோகத்துல இருக்கிறாங்க. இந்த ஈசாக்கு போயாச்சு, ஈசாக்கு வந்தாச்சு.
ஈசாக்கு போயாச்சு, ஈசாக்கு வந்தாச்சு.
சரி, ஈசாக்கு போ. ஈசாக்கு போயிட்டு பாருங்க, நாங்க இப்பொழுது வீட்டை போயிட்டு இருக்கோம். அந்த அதுல பாருங்க, நடுவுல சிவலிங்கம் இருக்கா? செம்மையா இருக்கு அந்த இது சிவலிங்கம். Okay friends, bye bye, take care.
அண்ணா கேட்டு இந்த இடத்துல சரிண்ணா.